வேணும்.
கைபேசி என்ற தலைப்பில் பேச வருகிறார் துரை சரவணன்.
வடக்கே திருச்சி மலைக்கோட்டை, தெற்கே திருமயம் புகழ்கோட்டை, நடுவிலே திகழும் கலைக்கோட்டை, நாடே புகழும் புதுக்கோட்டை என்னுடைய ஊர். என் ஊருக்கு முதல் வணக்கம். என்னை பார்த்து கவிதை எழுதச் சொன்னார்கள். சரி, கவிதை எனும் பேரரசி வரவுக்காக நான் கையினிலே கோல் பிடித்து காத்திருந்த நேரம் அது. மக்களெல்லாம் மாக்களானார். எதனாலே? இரண்டாலே. ஒன்று விலைவாசி, மற்றொன்று கைபேசி.
ம்
கைபேசி அதற்கு மேதினியில் மேன்மை தரும் சிறப்பு. நான் கை கொள்ளும் மேன்மை தரும் அதுவே என் தலைப்பு. கைபேசி என்னிடம் பேசிய கதை சொல்கிறேன். எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லோர்க்கும் என் மீதே இன்றைய மயக்கம்.
ஆ
வடிவத்தில் சிறியவன் நான், வாமன அவதாரம் நான்.
ஓ ஓ
அடியெடுத்து நான் அளந்தால் அண்டமெல்லாம் சிறிதாகும்.
அபாரண்டா அபாரண்டா. ஆ
கையளவு இதயத்தின் கடலளவு ஆசைகளை கடல் கடந்திருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன்.
ஏய் ஏய்
மூர்த்தியிலே சிறியவன் நான், மும்மடங்கு பொழிகின்ற கீர்த்தியிலே உயர்ந்தவன் நான், கேள்வி ஞானம் உடையவன் நான்.
அவனை பத்தியே சொல்றான். சொல்ற.
கையளவு இருக்கின்ற இதயத்தை கடல் கடந்திருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன். மூர்த்தியிலே சிறியவன் நான், மும்மடங்கு பொழிகின்ற கீர்த்தியிலே உயர்ந்தவன் நான், கேள்வி ஞானம் உடையவன் நான்.
ஓ ஓ அட
சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் எல்லோரின் காதோரம் பேசுகின்றேன், கைக்குள்ளே வாழுகின்றேன்.
ஐயோ
கன்னியர்க்கும் காளையர்க்கும் கைபேசி இல்லையெனில் அன்னையற்ற பிள்ளையென அனாதையாய் திரிந்திடுவார்.
அடடாடாடா
தானாக பேசினாலே தனியாக சிரித்தபடி போனாலே பைத்தியம்பார் போகுதென்பார் அந்நாளில்.
அடடாடா.
வீதியிலே இன்றைக்கோ வாகன நெரிசலிலும் பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார்.
ஏய் ஐயோ ஐயோ ஐயோ
பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார்.
சொல்றடா, சொல்லு சொல்லு.
பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார். காரணம் தான் தெரிகிறதா? காரணம் தான் தெரிகிறதா? கைபேசி என்னிடம்தான் ஊர்க்கதைகள் அளக்கின்றார், உலகினையே மறக்கின்றார்.
ஆ
மன்னனுக்கும் புலவனுக்கும் அதிகான நட்பு அன்று அன்று. கன்னியர்க்கும் காளையர்க்கும் கைபேசி காதல் இன்று.
ஐயோ
பொத்தானை மறந்தாலும் போட்டிருக்கும் சட்டையிலே பொத்தானை மறந்தாலும் புத்தகத்தை மறந்தாலும் புசித்திடவே மறந்தாலும் பெற்றோரை அத்தானை யாரைத்தான் மறந்தாலும் மனிதன் விவேக கைபேசி என்னை வித்தகனாய் மறப்பதில்லை.
ஐயோ ஐயோ
காதலனும் நோக்கியா, காதலியும் நோக்கியா, காதலனும் நோக்கியா, காதலியும் நோக்கியா, இதை பேதையான பெற்றோரும் பின்னொரு நாள் நோக்கியா.
அடாடாடா அடாடாடா டேய் பாத்தீங்களா திருக்குறள் சொல்லு.
நோக்கமெல்லாம் நோக்கமெல்லாம் மனிதருக்கு நோக்கியாவின் பக்கம்தான், ஏக்கமெல்லாம் நோக்கியாவின் என் வரிசைகை பேசிதான். சோற்றுக்கு வழி இல்லை உனக்கு சோனி எரிக்சன் அவசியமா?
சொல்றா.
சோற்றுக்கு வழி இல்லை உனக்கு சோனி எரிக்சன் அவசியமா? ஏரோட்டும் பிழைப்பிருக்கு உனக்கு எதிர்த்தாப்புல ஏர்செல் கடை எதுக்கு?
ஆ
நோயில்லா வாழ்வு போதும் நோக்கியா தேவையில்லை என்று நான் சொன்னாலும் என் கேள்விக்கு பதில் இல்லை.
ஆ ஆ
என்று நான் சொன்னாலும் என் கேள்விக்கு பதில் இல்லை. என்னையே புகழ்கின்றார் எருமை போல் விழிக்கின்றார். என்னையே புகழ்கின்றார் எருமை போல் விழிக்கின்றார். என் காதலியே உன் காதல் வார்த்தை பட்டால் கள்ளும் இனிதாகும். உன் காதல் வார்த்தை பட்டால் கள்ளும் இனிதாகும் கனியாகும். உன் காதல் வார்த்தை வாங்கித் தரும் என் கைபேசி இனிதாகும் என்று சொல்வோன் சிலன்.
ம்
பலருக்கோ நிமிஷமும் இனிக்கும் பிழைப்பில்லை, எனக்கோ என் காதலிடமிருந்து கைபேசியிலே அழைப்பில்லை என்று என்னால் ஏங்குவோர் சிலருண்டு. என்றாலும் தினம் காலை நான் எழுப்புவோர் பலருண்டு. தலையான கை பேசி என்னை தவம் இருந்து கண்டெடுத்தார். கொலைகாரன் கையில் நான் குத்துயிராய் கிடக்கின்றேன். கைபேசி திரையினிலே காந்தி படம் இருப்பதில்லை.
ஐயோ ஐயோ,
கைபேசி திரையினிலே காந்தி படம் இருப்பதில்லை. மைபூசும் நடிகையரின் மார்பழகு படம் இருக்கும்.
அடாடாடாடா,
கைபேசி திரையினிலே காந்தி படம் இருப்பதில்லை. மைபூசும் நடிகையரின் மார்பழகு படம்.
வயசுக்கு மீறின கவிதைடா, வயசுக்கு மீறின கவிதை. சொல்லு சொல்லு சொல்லு.
இருக்குமிடம் தெரியாமல் பித்தனை போல் பிதற்றுவோனுக்கு கைபேசி நஞ்சாகும், கல்லறைக்கு வழியாகும்.
ஆ
அஞ்சுதற்கும் அஞ்சாமல் அறிவிலி போல் நடந்து கொண்டால், அஞ்சுதற்கும் அஞ்சாமல் அறிவிலி போல் நடந்து கொண்டால் கைபேசி கொலைக்கருவி கல்லறைக்கு வழிகாட்டி.
ஆ
கணத்தினிலே கைபேசி காதலினால் சாலையிலே பிணமானோர் எண்ணிக்கை நான் பேசத்தான் அடங்கிடுமா?
ம்
கைபேசி காத்திருக்க கவனமெல்லாம் அதிலிருக்க மெய்பேசி சென்றவன் மேல் மோதியதே பேருந்து. இருசக்கர வாகனத்தில் விரைவாக செல்கையிலும் இருசக்கர வாகனத்தில் விரைவாக செல்கையிலும் பெருமை பல பேசுகின்றார், பெரும் விபத்தில் சாகின்றார்.
ஐயோ ஐயோ ஐயோ
மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும் மூளையெல்லாம் பேச்சிருக்கும் வானளக்கும் எஸ் எம் எஸ் வளர்கொடுமை என் சொல்வேன்.
ஐயோ.
மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும் மூளையெல்லாம் பேச்சிருக்கும் வானளக்கும் எஸ் எம் எஸ் வன்கொடுமை என் சொல்வேன். அங்குங்கெனாதபடி ஆனந்த கைபேசி, அங்குங்கெனாதபடி ஆனந்த கைபேசி எங்கெங்கும் நிறைந்திருக்கும் இவ்வுலக புதுமை கடவுள். ஊர் உலகே விரும்பி என்னை உறவாடும் என்னை ஏன், ஊர் உலகே மிக விரும்பி உறவாடும் என்னை ஏன் தேர்தலிலே இன்று வரை தேர்ந்த சின்னமாக வைக்கவில்லை?
ம்
இருந்தாலும் எனக்குள்ள ஏற்றத்தை சொல்லிவிட்டேன், வரும் நாளில் சின்னமென வைக்கட்டும் தேர்தலிலே.
ஆ
இத்தோடு கைபேசி என்னோடு பேசி முடித்துக் கொண்டது. நானோ கவிஞன் இல்லை, நான் இங்கு சொல்லி இருக்கும் கருத்துக்களோ சுருக்கம்.
ம்
என் கவிதை மீது ஏற்பட்டதா உங்களுக்கு சின்ன மயக்கம்?
ம்
என் விரல்கள் வருடிய இந்த வரிகளுக்கு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது சரி. இல்லாத மார்பகத்தை எடுத்து அந்த கைபேசி சொல்லாமல் சொன்னதனை நீ சுகமாக பார்த்தாயோ?
சுகமாக பார்க்கவில்லை, சோ
பொல்லாத வயது இது.
என்ன அருமையா சொன்னடா. ரொம்ப அந்த என்னடா பிள்ளை நீ நீ கவிதை தான்டா பாடின. ஏன் அது கவிதையான்னு கேட்கிற?
அற்புதமான ஒரு கவிதைகள், ஒரு அற்புதமான ஒரு கவிதை.
என்ன கவிதை நீ? ஆஹா ஆஹா, நீயே கவிதை. அதுலயே அந்த நோ
பேச்சுல எப்படி கவிதையை கொண்டு வந்து பயன்படுத்தணுங்கிறத ரொம்ப அற்புதமா.
அதுல யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நக்குங்க பாரு, நோக்கியாவை நோக்கியா நோக்கின்னு திருவள்ளுவராவே மாறிட்ட.
நோக்கியா.
குரல் மாதிரிதான் இருக்க நீ, குரலே தான். வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
நன்றி.
மாத்தலாம்.
படித்தவன் சூதும் பாவமும் பண்ணா போவான் போவான் ஐயோன்னு போவான். நம்ம
அசினை பார்த்து வியந்து போயிருந்த என்னை அசினை பார்த்து வியந்து போயிருந்த என்னை ஓங்கி அறைந்த அம்பேத்கரின் பாசறை நீ.
நடுவருடைய மனசெல்லாம் தடுமாற வைக்கப்படாது. வன்மையாக கண்டிக்கிறோம்.